Welcome to Kushimom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கோவில் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னுடைய மாமனார் பிறந்து வளர்ந்த அந்த ஊருக்கு தான் போக போகிறோம். ஸோ அந்த ஊரில் வந்து இன்றைக்கி கோவில் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய மாமனார் வீட்டில் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கிளம்பலான்னுட்டு நாங்கள் காலையிலேயே வந்து வீட்டிலேருந்து ஒரு 8 மணி போல் தான் கிளம்பியிருந்தோம். போகிறதுக்கு வந்து அங்கே ஒரு 10, 10:30 அந்த மாதிரி ஆகிடுச்சி. ஸ்ட்ரெயிட்டாக வந்து பெரிய மாமனார் வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். இங்கேருந்து வந்து எல்லோரும் வந்து ஒன்றா கோவிலுக்கு போகிற மாதிரி ஐடியா. எங்களுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்படி உள்ளே என்ட்ரி ஆக சொல்லவே சிரிப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. மாமா வந்து எங்களை welcome பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. போனதுமே வந்து ஒரு 10:30 ஆகிடுச்சுன்றதுனால சாப்பிட சொல்லியிருந்தாங்க. போனதுமே எல்லோரும் கிண்டல் பண்ணி மாற்றி மாற்றி சிரிச்சிட்டு ரொம்ப ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சரி சாப்பிட சொல்லியிருந்தாங்க. வடை வந்து சூடாக வந்து போட்டு தரலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. சரி டைம் இல்லைன்றதுனால நான் போயிட்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அக்காலாம் வந்து கொஞ்சம் ரெடி ஆகட்டும் அப்படின்ட்டு நான் இந்த வடை போடுறதுக்குள்ளே என்னை ஒரு வழியாக ஓட்டி தள்ளிட்டாங்க. அவங்களையும் சமாளித்து நான் ஒரு 4 வடை தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து டிஃபன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வர சொல்லவே டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். பாப்பா வந்து பசி தாங்க மாட்டாங்கன்றதுனால ஒரு 8 மணிக்கே வந்து ஒரு 8, 8:30 வீட்டிலேருந்து கிளம்ப சொல்லி பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டல்லேயே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இருந்தாலும் இவங்க இங்கேருந்து சாப்பிட்டுட்டு தான் கோவிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கு இட்லி மேலே இட்லியே எடுத்து வச்சுட்டாங்க. அவங்களும் திணறிட்டாங்க. சரி இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்களும் கோவில் கிளம்பிட்டோம். ஏன்னா ஒரு 11 மணி போல் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டைமிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு பண்ண போகிறேன்னு சொன்னதுனால எல்லோரும் கொஞ்சம் வேக வேகமாக தான் கிளம்பியிருந்தாங்க. அப்படியே அக்காவெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி நாங்களும் போகிறதுக்குள்ளே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒரே சிரிப்பு தான், அது என்னன்னு தெரியல, மாற்றி மாற்றி எல்லோரும் சிரிச்சுக்கிட்டோம். அப்படி என்னன்னு தெரியல, சிரிப்பாக தான் ரொம்ப இருந்தது. அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறதுனால எல்லோரும் கொஞ்சம் ரொம்ப ஷையாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. யார் ஷையாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு இல்லை, பாப்பா தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா. வண்டியில் வந்து சுற்றுறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஃபைனலாக வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. மாற்றி மாற்றி நல்லா சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஃபன்னாக இருந்தது. நாங்களும் கோவிலுக்கு வந்துட்டோம். நிறைய இங்கே இந்த பொம்மை பால்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, பலூன்லாம். இதை பார்த்ததும் பாப்பாவுக்கு வந்து சைடெல்லாம் ஃபுல்லாக கண்ணு தான், எதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லவே வந்து சொல்லிட்டாங்க, இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. நாங்களும் கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு அப்புறம் எங்கள் மாமனார் இருந்த அந்த பழைய வீடெல்லாம் பார்த்தோம். பார்க்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. பட் அந்த வீடெல்லாம் ரொம்ப பழசான மாதிரி இருந்தது. அதெல்லாம் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். இந்த எக்கியத்தில் உட்கார்ற மாதிரி ஃபஸ்ட்டே வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
உட்கார்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தள்ளிலாம் போயிடுச்சு. இந்த எக்கியத்தெல்லாம் உட்காந்து காலையிலேயே வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கரெக்டாக வந்து அந்த அபிஷேகம் பண்ணுறதே வந்து பார்த்தோம். நாங்கள் போன உடனே வந்து கும்பாபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்ல வேளை இது வந்து மிஸ் பண்ணலை. ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எதுக்கு போனோமோ அது வந்து பார்க்க முடியாமல் போயிருக்குமேன்னு சொல்லிட்டு நல்ல வேளை நல்ல திருப்தியாக வந்து பார்த்தோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கோவில் கும்பாபிஷேகத்தை வந்து நான் பார்க்கறது. அவ்வளோ மனசுக்கு நிறைவாக ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த கும்பாபிஷேகம் பண்ண தண்ணி வந்து எல்லார் மேலேயும் வந்து தொளிச்சு விட்டாங்க. எல்லாரும் வந்து அது மேலே படணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாலாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அபிஷேகம் தண்ணி வந்து கோவில் எதிர்க்கவே வந்து தண்ணி வரா மாதிரி இருந்து எல்லாரும் வந்து அங்கேயும் போய் கொஞ்சம் நனைச்சிட்டுலாம் இருந்தாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து எல்லார் மேலேயும் தொளிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அந்த குடத்துல இருக்க ஒரு 2-3 ட்ராப்ஸ் எடுத்து ஒரு டேங்க்கு இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு அண்டா தண்ணியில் கலந்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. எல்லார் மேலேயும் வந்து ரொம்ப வாரி வாரி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தண்ணியில் எல்லாருமே மோஸ்ட்லி குளிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தண்ணியை வந்து ஒரு சிலர் ஒரு டிஃபன் பாக்ஸில் ஒரு வாட்டர் பாட்டிலையும் பிடிச்சிட்டு போனாங்க. சரி, இந்த தண்ணி வந்து வீடு ஃபுல்லாக தொளிச்சோம்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த வாட்டர் பாட்டிலாம் மோஸ்ட்லி எடுத்துட்டு வந்து நிறைய தண்ணி தான் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சிலருக்கு சாமியே வந்துருச்சு. பாப்பா தான் ரொம்ப பயந்துட்டா. பக்கத்தில் தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். திரும்பி பார்த்துட்டு அவ வேற போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த தண்ணியெல்லாம் ஊற்றவ அவளுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. அவள் தான் கொஞ்சம் பயந்துட்டே இருந்தா. அப்புறம் நாங்களும் வந்து இங்கே கோவில் மண்டபத்துக்கிட்ட வந்து நின்றுட்டோம். சரி, ரொம்ப வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் வந்து நனைய ஆரம்பிச்சிருச்சு. நான் குழந்தைக்கு வேறு ட்ரெஸ்ஸும் வேறு எடுத்துகிட்டு வரல இன்னைக்குன்னு பார்த்துட்டு, சரி இதுக்கப்புறம் வந்து நின்னா அவ்வளோதான் குளிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு சைடில் வந்து தெரியும் எவ்வளோ தண்ணி வந்து ஊற்றுறாங்க அப்படின்னுட்டு. எல்லாருமே வந்து அந்த தண்ணியில் குளிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், நம்ம வீட்டிலேருந்து புது ட்ரெஸ் போட்டு வந்திருக்கலாம் போல், இந்த இங்கேயே வந்து குளிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளிப்பாங்கன்னு பேர், ஃபுல்லாக வந்து குளிக்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி விட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கும்பாபிஷேகத்தில் அந்த யஜ்யத்தில் உட்காந்தவங்கெல்லாம் வந்து சாமி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமியோட பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் மட்டும் வாங்கவே இல்லை. ஏன்னா இந்த பக்கெட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து கைவிட்டு எல்லாரும் எடுத்து எடுத்து வாங்கியிருந்தாங்க. சத்தியமாக எனக்கு அது ஒப்பவே இல்லை. சாமி பொருள் தான், அந்த மாதிரி சொல்லக்கூடாது. பட் ஒருத்தராக வந்து எடுத்து கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் வாங்கியிருப்பேன். 2 பேர் வந்து கைவிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில நிறைய பேர் வந்து கை வச்சு எடுக்கவோ நான் வாங்கவே இல்லை, வாங்குன்னு சொல்லியிருந்தாங்க என்னுடைய பெரிய மாமியார்லாம். வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமியை வந்து நல்லா சூப்பராக வந்து தரிசனம் பண்ணியாச்சு. கண்ணு குளிர வந்து நல்லா திருப்தியாக வந்து சாமியை பார்த்தாச்சு. பாப்பாவும் நல்லா வந்து சாமி கும்பிட்டாங்க.
சாமி கும்பிட்டு முடிச்சதுமே உடனே வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் என்னுடைய குலதெய்வத்தை வந்து நான் தரிசனம் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, பரவாயில்ல உனக்கு கொடுத்து வச்சிருக்கு, உன்னோட குலதெய்வத்துக்கு வந்து நீ தரிசனம் பண்ணுற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது சொல்லும்போது அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. குலதெய்வத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து வீட்லேயும் வந்து விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரே அரட்டை தான், சிரிப்பு தான். லஞ்ச் வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்களும் வந்து கிளம்புறோன்னு சொல்லிட்டோம். சீக்கிரமாக வந்து அவங்க லஞ்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நான் டிஃபன் சாப்பிடவே வந்து ஆரம்பித்தேன். இட்லி தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். லஞ்ச் வேலை ஸ்டார்ட் பண்ண சொல்ல ஒரே அரட்டை தாங்க. என்னை வச்சு நல்லா ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னோடய நாத்தனார்லாம் வந்து முகத்தை மறைச்சிக்கிட்டு வெக்கலாம் பட்டுட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் தான் செமையாக கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து சிக்கன் 65, ஒரு பக்கம் வந்து லெக் பீஸ் வந்து ஃப்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சுத்தமாக வந்து சாப்பிட முடியல. ஒரு 12 மணி போல் தான் வந்து டிஃபனே சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட முடியலன்றதுனால செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு அதோட நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டு அதோட நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.